அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு சிறப்பு விருந்தினரை நம்ம சந்திக்க போறோம். தமிழ் தேசிய போராளி, இறையும் தமிழும் அப்படிங்கிற கோணத்துல ஆய்வுகள் செஞ்சுட்டு வரக்கூடிய நம்முடைய அண்ணன் மரியாதைக்குரிய திருச்சி மகேந்திரன் அவர்கள் நம்ம சந்திக்கிறோம். அவர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க பல விஷயங்கள் இருக்குது. அண்ணனை வரவேற்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
பயணங்கள் எப்படி இருந்துச்சு?
ரொம்ப அருமையா இருந்துச்சு.
முக்தார் அப்படின்ற ஒரு நபர் சமீப காலமா நீங்க பார்த்துட்டு இருந்திருப்பீங்கன்னா, அவருடைய ஊடகங்கள்ல அண்ணன் சீமான் அவர்களுடைய குடும்பத்தை பற்றி, அவ அதே போல பார்த்தீங்கன்னா நேரடியாக விபச்சாரி மகன், பேசியின் மகன், அந்த மாதிரியான வார்த்தைகளை இன்னும் நேரடியாக தரங்கட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி போடுறது, அவருடைய மனைவியை பற்றி ரொம்ப அவதூறாக பேசுறது, இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறாங்கல்ல.
ம்
இது போன்ற ஊடகவியலாளர்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவரை பத்தி பேசுறேன்னா ரொம்ப அவமரியாதையா தான் பேச வேண்டி வரும். ஆனால் அவருடைய லெவலுக்கு நம்ம போயிடக்கூடாதுன்றதுக்காக தான் அமைதியா இருக்கிறேன். ஒரு ஜந்து அது. அந்த ஜந்து ஒரு ஆண். இப்ப சாதாரணமா ஒரு விஷயத்தை பார்ப்போம், நமக்குள்ள பேசிக்குவோமே, ஏய் அவன் பயங்கரமான ஆள்றா, அவன் பா சும்மா பார்த்தாலே விழுந்துரும், ஒரு பொண்ணு பார்த்தாலே இவன் பார்த்தாலே இதாயிரும், சரண்டர் ஆயிரும், அவன்கிட்ட ஒரு கவர்ச்சி இருக்கு, ஒரு ஆண்மை இருக்குது, அதனால அப்படி ஆகுது அப்படின்ட்டு நம்ம தமாசா தான் எடுத்துட்டு போவோம். இந்த ஒண்ணுமே முடியாதவன் இருப்பான் பாத்தீங்களா, ஒண்ணுமே முடியாது அவனால, அப்படிப்பட்டவனுங்க தான் அந்த மாதிரி இழியா இது பண்றது, இப்போ அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துறது. ஏன்னா இவனால முடியாது, இவன் சொல்லு அடிக்கிறவன். அதனால இவன் இந்த யார் அவனுடைய மீட்டிங்ல நீங்க அவனுடைய எல்லா இதுலையும் பாருங்களேன், யார் அந்த விஜயலட்சுமி கிட்ட பேசும்போது எப்படி எல்லாம் வலிவான். இப்ப சமீபத்துல இந்த
காந்தராஜன் ஒரு டாக்டர் உட்கார வச்சுக்கிட்டு இந்த நடிகைகளுடைய கதைகள் எல்லாம் கேட்கறது, இந்த மாதிரிலாம்.
ஆமா அடுத்து இந்த இப்ப ஒரு சாமியார் பொம்பளை, அந்த யாரு அன்னபூரணி, அதுகிட்ட எப்படியெல்லாம் பிட்ட போடுறான்.
ஆமா, அன்னபூர்ணி.
அது மாதிரி ஒரு இலி, அது அந்த இலியை பத்தி பேசி வேலை இல்லை. அவன் தான் வந்து பிக்காலின்னு சொல்றது, இந்த இலிக்கு சொந்தக்காரனே அவன் தான். அவன் வந்து அஜெண்டாக்கு வேலை செய்யறவன், பணத்துக்காக வேலை செய்யறவன், பணத்துக்கு அவன் எதை கொடுத்தாலும் திங்கக்கூடியவன். ஆஹ் அவனை பத்தி நம்ம பேசுறது வேஸ்ட்டு. அதான் சொல்றேன், அண்ணன் தான் இன்னைக்கு ட்ரெண்டு, அவர் தான் ட்ரெண்டு. மற்றதெல்லாம் நம்ம பேசணும்னா நம்ம மாதிரி ஒரு மண்டு யாருமே இல்லை உண்மையிலே, அதெல்லாம் தேவையில்லாது.
ரைட்டு. ம்
அடுத்து இன்னொன்னு, அதே கேட்டகரியில வச்சு பார்க்கக்கூடிய ஒரு ஆள் தான் நீங்க நம்ம பேசிக்கிட்டோம், என்ன ஜெகத் ஜெகத் கஸ்பர்
ஜெகத் கஸ்பர். ஜெகத் கஸ்பரும் முக்தாரும் ஒண்ணுங்கிறீங்களா?
ஒண்ணுதான்.
ஏன் அவர் எப்படி, இவர் நாகரிகமா பேசுறாரு, அவர் ரொம்ப அநாகரிகமா பேசுறாரு, எப்படி ஒண்ணாகும்?
ஆஹ் அவருக்கு அவர் அநாகரிகமா பேசுறாரு, இவர் நாகரிகமா பேசுறாரு. நாகரிகமா பேசினாலும் இவருடைய வன்மம், இவருடைய எரிச்சல், பொறாமை, ஆஹ் ஒரு மனிதன் மேல வச்ச அந்த தீராத பகைய போற இடமெல்லாம் கக்கிட்டு இருக்கிறார். ஒன்னே ஒண்ணு அவர் புரிஞ்சுக்கிறோம். நான் அவருடைய மார்க்க ரீதியாக ஒரு கேள்வி கேட்கிறேன். மார்க்க ரீதியாவே அருள் தந்தைனால சொல்றேன், அந்த ஆளுகிட்ட கேட்கிறேன், ஆதாம் ஏவாளுக்கு கொடுக்கப்பட்ட பணி என்ன?
அவர் ஒரு அருள் தந்தை.
முதலாவது ஆதாம் ஏவாளுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்ட பணி என்னன்னா, இதை பண்படுத்துங்கள், இந்த தோட்டத்தை பண்படுத்துங்கள், அதாவது விவசாயம் செய்யுங்கள், இந்த தோட்டத்தெல்லாம் பார்த்து இது பண்ணுங்கன்ட்டு. விவசாயத்தை பேசுற எல்லா உயிரினங்களுக்குமான அரசியலை செய்யற, விவசாயத்தை அழியக்கூடாது, எல்லா கால்நடைகளும் எல்லா மனிதர்களும் தற்சார்பு பொருளாதார கொள்கைக்குள்ள வரணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிற உண்மையான அருட்தந்தை மாதிரி செயல்படக்கூடியவர் சீமான் தான். மார்க்கத்தை புரிஞ்சுக்கிட்டு பேசுறவர் அவர் தான். இறைவனுடைய இயற்கை அழிக்க கூடாதுன்றதுல அவர் உறுதியா இருக்கிறாரு. அடுத்து ஏசாயா என்ற ஒரு புத்தகத்துல அஞ்சாவது அதிகாரம் இருபது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணாவது வசனத்துல என்ன போட்டிருக்குன்னா, இருளை வெளிச்சம் என்றும் வெளிச்சத்தை இருள் என்றும், சரியா, ஆஹ் அசுத்தத்தை சுத்தம் என்றும் சுத்தத்தை அசுத்தம் என்றும் பேசுகிறவனுக்கு ஐயோ. இந்த ஆள் அந்த வேலையை தான் செஞ்சிட்டு இருக்கிறார்.
ஜெகத் கஸ்பர் அவர்.
ஆமாங்க, இந்த ஆளு ஒண்ணு யோசிக்கணும், தற்சார்பு நம்ம இயற்கையை காப்பாற்றுகிறவனா உண்மையிலே காவல் தெய்வமா நம்ம வழிபடணும்.
ம்
இயற்கையை காப்பாற்றணும்னு நினைக்கிறாரு, இயற்கையை அழிச்சு கொண்டிருக்கிறாங்க இந்த கூட்டம். இவர் வக்காலத்து வாங்குற கூட்டம், ஜெகத் கஸ்பர் வக்காலத்து வாங்குற கூட்டம், த்ரீ திராவிட கூட்டம் இன்னைக்கு இயற்கையை அழிச்சுக்கிட்டு இருக்குது. அப்ப நீ இறைவனுக்கு விரோதமானவன் ஜெகத் கஸ்பர். அப்ப இருளை பார்த்து என்னைக்குமே இருளுன்னு தான் சொல்லணும், அநியாயத்தை பார்த்து அநியாயம் தான் சொல்லணும். அதே மாதிரிதான் வெளிச்சத்தை பார்த்து வெளிச்சம்னு சொல்லணும். இது யாரோட வேலைன்னா உலக மக்களுக்கு கூட தெரியாது பைபிளை பத்தி. பைபிளை தெரிஞ்ச உமக்கு இதை வந்து சரியா தெரிஞ்சிருக்கணும். அதை எல்லாத்தையும் விட இன்னொன்னு, தேசிய தலைவரை நீங்க போய் பார்த்துட்டு வந்திருக்கீங்க எத்தனையோ முறை.
ஆமா,
பார்த்துட்டு வந்துட்ட நீங்க உங்களுக்கு அங்கிய தூக்கி போட்டுட்டு ஏன் போராளி ஆக முடியாம போச்சு? சீமான மாதிரி ஒரு பெரிய படையணி இங்க எழுப்பியிருக்கலாம்ல, முப்பத்தாறு லட்சம் மக்களை ஆதாயப்படுத்துற அளவுக்கு வக்கில்லையே.
அந்த பேட்டியிலே அவர் சொல்றாரு, அது எட்டு பர்சன்டேஜ் ஏழு பர்சன்டேஜ் எல்லாம் ஒரு மேட்ரே இல்லை, நான் நின்னா எனக்கு வரும், நீ நின்னா உனக்கு வரும்னு சொல்லி அந்த நெறியாளர் அம்மா கிட்டயும் சொல்றாரு.
ஆஹ்
நீங்க நின்னா உங்களுக்கு தான்மா தமிழர்கள் சொல்லி ஒரு எட்டு பர்சன்டேஜ் வரும், இது ஒரு விஷயமா, சீமான் சாதிச்செல்லாம் ஒரு விஷயமான்னு சொல்லி கேட்கிறாருப்பா.
ஆஹ் அப்புறம் எதுக்குப்பா சீமான் பேரை சொன்னாலே எல்லாம் நடுங்குறீங்க, இப்படி கக்குறீங்க, வாந்தி பண்றீங்க, இப்படி எப்படி நடுங்குறீங்களேப்பா, உட்கார முடியலையா, டீய குடிச்சுக்கிட்டே அப்படியே கக்குறாரு வன்மத்தை. என்ன வன்மம்னா தொடக்கத்துல ஏதோ இருந்திருக்காரு போல, மணிவண்ணனோட சீமானோட தொடக்கத்துல இருந்திருக்கிறாரு. இவரை பெருசா முன்னிலைப்படுத்தலன்ற அந்த எரிச்சல் பொறாமையில தான் இப்ப பேசிட்டு இருக்கிறாரு. அடுத்து அவர் கொடுத்த அஜெண்டாவை கரெக்டா செய்யறாரு. யாரு எப்படி முக்தார் செய்யறாரோ அதே அஜெண்டாவை ஜெகத் கஸ்பர் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. அவர் இன்னொரு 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 கோணத்துல பாக்குறதா இருந்தா எப்படி பார்க்கணும்? தலைவரை பார்த்துக்கிட்டு வந்த நம்ம பார்த்தோம், நம்மளால பற்றி எறிய முடியல. பார்த்துட்டு வந்த சீமானால இந்த ஒரு எழுச்சியை உண்டு பண்ண முடியும்னா பேசாம மௌனமா இருப்போம். ஒண்ணு ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா, வைக்க போற அந்த நாய் தின்னாதான், தின்ற மாட்டை தின்னவும் விடாதான்.
புரியுது.
புரியுதா? மூடிக்கிட்டு இருக்கணும். இது வந்து இயற்கை கொடுத்த ஒரு கொடை. இயற்கை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு தலைவனை உருவாக்கும். உலகத்துல எங்கெங்கெல்லாம் அடிமைப்படுத்தப்பட்டிருக்கிற ஜனங்கள் அடிமைப்படுத்தப்பட்ட அந்த கூக்குரல் இறைவனிடத்துல போய் சேருதோ அங்க ஒரு ரட்சகனை எழுப்புவாரு. நீர் பைபிளை வாசிச்சிருந்தாருன்னா யூத யூத ஜனங்களுக்காக மோசேயை எழுப்பினாரு. மோசே குறைபாடு உள்ள மனுஷன், திக்கு வாய்.
ஆமா,
ஆஹ் அடுத்து வந்து அவருக்கு மனைவி இருந்துச்சு, அவருக்கு எல்லாமே இருந்துச்சு குறைபாடுகள்.
கூட தெரிஞ்ச ஆரோன் தவறு பண்ணாரு, அதுக்கப்புறம் தாவீதை தெரிஞ்சு கொண்டாரு, தாவீதும் தவறு பண்ண ஒரு மனுஷன். இப்படி பைபிளை நீ வாசிச்சீங்கன்னா ஜெக ஜெகத் கஸ்பரையா பைபிளை பத்தி நீங்க விவா விவாதிச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த அங்கியை கழட்டி விட்டுட்டு போக வேண்டி வந்துடும். நான் பைபிள் ஆராய்ச்சி பண்ணுவேன், எந்த இடத்துல எந்த வசனம் இருக்குன்னு ஒரே போடு போட்டுருவேன். அதனால ஜெகத் கஸ்பரையா உங்க அங்கியை காட்டிட்டு ஒண்ணு போராட்டத்துக்கு வாங்க, சரியா? இல்லைன்னா அங்கேயே போட்டுட்டு உள்ள உங்க வேலையை மட்டும் பாருங்க, இறைவனுக்கு தொண்டு செய்யுங்க, சரியான ராஜ்யத்தை பத்தி பேசுங்க, அதை செஞ்சுட்டு போங்க. இங்க இதுக்குள்ள தலையிடாதீங்க. இது இவங்களோட வேலைகள் எல்லாமே இந்த அஜெண்டாவை செய்யற வேலைகள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதனால அண்ணனுக்கு மிகப்பெரிய ஒரு எதிரியை இப்ப நம்ம சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறோம். எதிரியை மட்டும் நம்ம போக்கஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனா கருணாநிதியினால இன்னொரு வியூகம் வகுக்கப்பட்டுச்சு. அந்த வியூகம் என்னன்னா, அவரு ஸ்மெல் பண்றதுல, மோப்பம் பிடிக்கிறதுல தன்னுடையவர்களை தன்னுடையவர்களை மோப்பம் பிடிக்கிறதுல, ஓ இவர் தெலுங்கர், தெலுங்கு ரத்தம் கொஞ்சம் ஓடுது, தெலுங்கு சாயல் அடிக்குது அப்படின்னா அவங்கள என்ன பண்றதுன்னா
எல்லா படிநிலைகளுமே தனக்கான ஏஜென்ட்டுகளை அங்கங்க அமர வச்சு இந்த தமிழ்நாட்டை இப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்குது இந்த திராவிடம் நீங்க சொல்ல வரீங்க.
கரெக்டா கரெக்டா கண்டுபிடிச்சிங்க.
ம்
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் தலைவரை அணுகிறது, அது எப்படி தலைவரை வேற ஒரு தமிழன் போய் அணுகாத அளவுக்கு கரெக்டா பக்குவமா பாத்துக்கிட்டாங்க, அதான் அதை யோசிக்கணும்ல. இன்னைக்குதான் நம்மளுக்கு புரியுது. அதே போலதான் இங்கேயும் ஜாதிய சங்கங்களை உருவாக்கி விட்டு, ஜாதிய தலைவர்களை உருவாக்கி விட்டு, தமிழர்களை ஒன்று சேர விடாத பகை பகை உணர்வுகளை உண்டு பண்ணி இங்க வந்து ஒரு பெரிய ஒரு சதி வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது. புதிய ஒரு எழுச்சி உருவாகணும் அப்படின்னா இவங்க தேசிய தமிழ் தேசிய நீரோடைக்குள்ள வரணும் எல்லாருமே. அண்ணன் வேல்முருகனுக்கும் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், தயவு செய்து இந்த நாற்றத்துல இந்த கூட்டத்தோட நீங்க இருந்துகிட்டு நீங்க ஒண்ணும் வெல்ல முடியாது. அங்க இருந்தாதான் உங்க உரிமைகள் வெல்ல முடியுன்றதெல்லாம் பச்சை பொய். அண்ணனை போல தனியா சிங்கம் தனியா சிங்கிளா இருக்குன்ற மாதிரி தனியா நின்று சாதிங்க, எல்லாரும் ஒண்ணு சேருங்க. இதுதான் தூரத்துல இருந்து பாக்குற தமிழ் தேசிய போராளிகளுடைய விருப்பமா இருக்குது. எல்லா தமிழர்களும், உலக தமிழர்களும் இதுதான் விரும்புவாங்க. எல்லா தமிழர்களும் ஒன்று சேரணும்னு தான் விரும்புவாங்க. ஆனா பெரியார பேசுனா இவருக்கு கோபம் வருது, யாருக்கு? திருமாவுக்கு கோபம் வருது, அன்புமணி ராமதாசுக்கு கோபம் வருது, ஆஹ் எல்லாத்துக்கும் கோபம் வருது.
கோவம் வருது
தெலுங்கர்களுக்கு, திராவிட கட்சியில் உள்ளவங்களுக்கு கோபம் வருதுன்னா சரி சொல்லலாம். இவங்க தமிழர்களுடைய தலைவர்கள் மாதிரி தங்களை காட்டிக் கொண்டு இருக்கிறவங்களுக்கு எதுக்கு கோபம் வரணும்? அதை தான் அந்த மீடியால நான் பேசியிருப்பேன். இவங்களுடைய ரத்தம் தூய்மையற்றதா போயிருச்சு, அதனாலதான் இவங்க இந்த இந்த சூழ்நிலையில இப்படி பேசுறாங்க, தமிழ் தேசியத்துக்கு இது விரோதமாவே செயல்படுறாங்க. என்னைக்காவது ஒரு இடத்துல என் தம்பி ஆஹ் சீமான் அப்படின்னு மனம் விட்டு பேச முடியலையே, திருமா அவர்களுக்கு மனம் விட்டு பேச முடியலையே, ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கு பாராட்டு தெரிவிக்க முடியலையே,
திருமா அவர்கள். அதேதான் அன்புமணி அவர்களுக்கு மனம் விட்டு பாராட்டுறது அவங்களுக்கும் மனசு கிடையாது.
வராது. ஏன்னா அவங்க வந்து விஷத்தை சாப்பிட்டாங்க, அந்த ரத்தம் அசுத்தம், ஆஹ் திராவிட விஷம் அதுல உருண்டுட்டாங்க, அந்த சேற்றுல உருண்டுட்டாங்க.
திராவிட விஷம் புரியுது.
இப்ப அவங்கள வந்து கழுவி நீரோட தமிழ் தேசிய நீரோடைக்குள்ள கழுவி எடுத்து அவங்கள சுத்தம் பண்ணி எடுக்க முடியுமான்றதே சந்தேகம்.
குறைஞ்சபட்சம் அடுத்த தலைமுறையாவது கொண்டு வர முடியும் இல்லையா?
தலைமுறைகளுக்கு தான் இந்த செய்தியை நம்ம கொண்டு போறோம்.
இப்போ நட்பு முரண் அப்படிங்கிறது வேற, பகை முரண் அப்படிங்கிறது வேற. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகளை தவிர இந்திய கட்சிகளை தவிர மற்ற கட்சிகளை வந்து நட்பு முரணோட தான் பாக்குது, vck பாமக யாரா இருந்தாலுமே. இப்ப ஆனா இப்ப ஈவேரா அவர்கள் விஷயத்துல இப்ப திராவிடம் அல்லது பெரியாரியம் அப்படிங்கிறது விசிகாவை எந்த அளவுக்கு புறக்கணிக்குது அப்படிங்கிறத சமீபத்தில் நடந்த வேங்கைவயல் விஷயத்துல நம்ம பார்த்தோம். நேரடியாகவே வந்து திருமா அவர்களை நீங்கள் அரசியல் பண்ணாதீங்க இந்த விஷயத்துல இருந்து வீரமணி அவர்கள் அறிக்கை கொடுக்குறாரு.
ம்
ஆனா நாம் தமிழர் தான் வந்து அந்த பிரச்சனைக்கு கூட அந்த மக்களுக்கு ஆதரவா அறிக்கை கொடுக்குறாரு நம் சீமான் அவர்கள். இப்ப நேற்று ஒரு செய்தி நம்ம கேள்விப்படுறோம் என்னன்னா, விசிகாவை சார்ந்த மாவட்ட செயலாளர் தூத்துக்குடியில வந்து தாக்கப்பட்டு காவல்துறையாலேயே கூட அவங்க வந்து கீழே கீழே தள்ளி விடப்பட்டு ஏதோ பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல இப்ப அவங்க இருக்காங்க.
ம் ஆ தாக்கு ம்
அது சம்பந்தமா பாத்தீங்கன்னா யாருமே vck தரப்புல இருந்து கூட யாருமே சத்தமா பேசல. ஏன்னா அரசாங்கம்ன்றது திமுக அரசாங்கம் அப்படின்றதுனால இந்த பக்கம் இப்படி ஒரு பக்கம் இருக்கு, இன்னொரு பக்கம் vck மிக கடுமையான தாக்குதல்களை நாம் தமிழர் மீது கொடுத்துட்டு இருக்கிற சூழல்ல அண்ணன் சீமான் அவர்கள் அந்த பிரச்சனையை கண்டிச்சு அறிக்கை விடுறாரு. நாம் அதாவது விசிகாவை சேர்ந்த அந்த மாவட்ட செயலாளர் தாக்கப்பட்டது அப்படிங்கிறது கண்டிக்கத்தக்க செயல் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு இதுதான் நம்ம வந்து முரண்களாக இருந்தாலும் நட்பு முரணோடு இருப்போன்றதை நாம் தமிழர் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு தான் வருது.
ஆமாம் ம்
அந்த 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 தன்மை ஏன் இங்க இல்ல? ஏன் அந்த அளவுக்கு வெறியும் வன்மமும்? இவங்களுக்கு என்ன பிரச்சனை? மேடைகள்ல என்னைக்குமே அண்ணன் சீமான் அவர்களே இவரை நேரடியாக தாக்குனது இல்லை. ஆனா இவங்களே வலிந்து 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 தாக்குறதுக்கான காரணம் என்ன அப்படின்றது.
அதுதான் தம்பி, இப்போ வந்து நான் அதான் தெளிவாக சொல்றது என்னன்னா, இப்போ ஒரு நிகழ்வு ஒரு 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 மனிதனுக்கோ இல்லைன்னா நம்முடைய ஒரு தமிழனுக்கோ எங்கேயாவது ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு அசம்பாவிதம் நடக்குதுன்னா பட்டுன்னு ஒரு துடிப்பு வருது நமக்கு. துடிப்பு வரும்போதே நமக்கு தெரியுது, அப்ப நம்மளுடைய ரத்தம் தமிழ் ரத்தம் தான் ஓடுது. எவங்களுக்கெல்லாம் துடிப்பு வரலையோ அவன் பரிசோதனை பரிசோதனை பண்ணி பார்க்கணும். இப்ப நான் வந்து சமீபத்துல இந்த ஆந்திராலெல்லாம் சமீப காலங்கள்ல அந்த இதுல நம்ம ஆந்திரால இருபது பேர் சுட்டு கொன்னாங்க. அதுக்கப்புறம் இங்க கர்நாடகால வந்து ஒரு பையனை முழங்கால் போட்டு நாலு பேர் விட்டு அறையிறானுங்க.
ம்.
இப்படிப்பட்ட சம்பவங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கெல்லாம் ரத்தம் கொதிக்கும், உயிரை கொடுக்குற அளவுக்கு கோபம் வரும். ஆனா நான் இவ்வளவு காலம் நாற்பது வருஷம் மௌனமா இருந்திருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறேன். நான் இது வரைக்கும் எங்கேயுமே இறங்குனது இல்லைன்னா இந்த தமிழ்நாட்டு ஜடங்களும் உணர்வற்ற நிலையில இருக்கிற இந்த சமூகத்தை பார்க்கும்போது கோபம் தான் வரும் எனக்கு. ஒரு ரவுடி மாதிரி ஒரு பத்து பேர் ரவுடியா இருந்து ஒருத்தனை கொல்றதுக்கு காட்டுற வேகத்தை ஒரு இனத்துக்கு காட்ட மாட்டானுங்க. ஒரு சினிமாவுக்கு ஒரு சினிமா ஒரு நடிகனுக்கு பின்னாடி போற அந்த உற்சாகத்தை இனத்துக்கு காட்ட மாட்டானுங்க. அடுத்து கோஷங்கள் எழுப்புறது, போஸ்டர் ஒட்டுறது. அந்த போஸ்டர்ல நீங்க பாத்தீங்கன்னா புகழ்ற புகழ்ச்சி, ஆஹ் ஒரு மனிதனை இறைவனை கூட அப்படி புகழ மாட்டானுங்க, மனிதன் அப்படி புகழ்வானுங்க. இப்படிப்பட்ட இழியான கூட்டங்கள் இங்க இருக்கிறாங்க, இந்த கூட்டத்தை வச்சு ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு கோபம் எனக்கெல்லாம் எப்பயுமே இருக்கும். அதனால இவங்க ஏன் இந்த கட்டி தட்டி கேட்கல, எதுக்கு அவங்க எதுக்கு தான் தட்டி கேட்பாங்க? சும்மா ஒரு பிம்பத்தை காட்டுவாங்க, ஏதோ பேசுற மாதிரி. உண்மையிலே சொல்ல போனா அடங்கமறு, அத்துமீறு, திமிரு எழு, திருப்பி அடி, இந்த நாலு வாசகத்துக்கும் பொருந்தாத ஒரு கூட்டம் தான் அண்ணன்.